வணக்கம். இன்றைய சமையலில் நம்ம செய்ய போகிறது தக்காளி சூப். இந்த மழைக்காலத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு சூப் செஞ்சு நம்ம குடிக்கலாம். தக்காளி சூப் நம்ம செஞ்சு குடிக்கலாம். வாங்க கிச்சனுக்குள்ளே போகலாம். தக்காளி சூப்புக்கு நான் எடுத்து வச்ச பொருட்களை காமிக்கிறேன். அரை கிலோ பழுத்த தக்காளியை அரை கிலோ எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு வந்து பட்டை கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். கிராம்பு ஒரு 4 கிராம்பு சின்ன சின்னதாக இருக்குது, அதனால் 5 எடுத்து வச்சுருக்கேன். சீரகம் அரை ஸ்பூன், மிளகு அரை ஸ்பூன், சின்ன வெங்காயம் ஒரு 10 சின்ன வெங்காயம், ஒரு 10 பல்லு சின்ன சின்னதாக இருக்குது பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். புதினா இந்த இவ்வளோ எடுத்து வச்சுருக்கேன். இந்த பாருங்கள், இந்த கப்பில் புதினா, கொத்தமல்லி தழை, உப்பு ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். இந்த சூப்புக்குரிய காரம் இது பத்தாது, அதனால் சூப் செஞ்சு முடித்தோடனே நம்ம மிளகு பொடி போட்டுக்கலாம். ஸ்டவ்வை பொருத்தி ஒரு குக்கர் வச்சுருக்கேன். அதில் ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ நம்ம இந்த பட்டை, கிராம்பு, மிளகு, ஜீரகம்லாம் 1 2ஆக தட்டி எடுத்துக்கலாம். அது மாதிரி பூண்டும் சின்ன வெங்காயமும் 1 2ஆக தட்டி எடுத்துக்கலாம். பட்டை, கிராம்பு, மிளகு, சீரகம் எல்லாம் 1 2ஆக தட்டி பொடி பண்ணிட்டோம். அதே சமயம் சின்ன வெங்காயமும் தட்டி எடுத்துக்கிட்டோம். பூண்டும் தட்டி எடுத்தாச்சு. தக்காளி பழம் கொஞ்சம் பெரிய துண்டாகவே நறுக்கி எடுத்துக்கலாம். நெய் புகை வர காய விடாதீங்க. கொஞ்சம் ஓரளவு காஞ்சோடனே நல்லா சூடு ஏறினோடனே மிளகு ஜீரகம் போட்டுடலாம். பூண்டு தட்டி வச்ச பூண்டு, சின்ன வெங்காயம் ரெண்டும் போட்டேன். அனல் இப்போ குறைச்சி வச்சுக்கோங்க, அதிகமாக வைக்க வேணாம். பூண்டு போடும்போது குறைச்சிக்கோங்க. நெய்யில் பூண்டு வதங்குற வாசனை ரொம்ப நல்லாயிருக்கு. ஓரளவு வதங்கிடுச்சு. இப்போ புதினாவை போட்டுடலாம். இப்போவும் ஹையில் வைக்க வேண்டாம், சிம்லேயே இருக்கட்டும். தக்காளி போடும்போது ஹையில் வச்சுக்கலாம். புதினா சுருண்டு வந்துருச்சு. இப்போ கொத்தமல்லி தழையை போட்டுடலாம். கொத்தமல்லி தழையும் நல்லா சுருண்டு வந்துருச்சு. இப்போ தக்காளி பழம் போட்டுடலாம். உப்பும் இதோடய போட்டுடலாம். இப்போ கொஞ்சம் அனல் கூட வச்சுக்கலாம். தக்காளி ஓரளவு வதங்கிடுச்சு. இப்போ தோல் கழண்டு வருது. இப்போ வந்து இதில் நம்ம ஒரு 2 டம்ளர் தண்ணி கலந்துடலாம்.
குக்கர் மூடியை போட்டு ஒரு 2 விசில் விட்டுடலாம். வெயிட் இறங்கிடுச்சு. இது கொஞ்சம் தண்ணியை எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம நல்லா மசிச்சு விட்டுடலாம். தக்காளியை நல்லா மசிச்சிடலாம். தண்ணியை எடுத்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது வந்து தக்காளியை நல்லா மசிச்சு விட்டுடலாம். தக்காளி நல்லா மசிச்சுட்டேன். அதுலேருந்து வடிகட்டி எடுத்து வச்ச தண்ணியை அதிலே ஊற்றிருக்கேன். இன்னும் ஒரு 3 டம்ளர் தண்ணி ஊற்றுறேன். அப்புறம் டேஸ்ட் பார்த்துக்கிட்டு, புளிப்பு டேஸ்ட் பார்த்துக்கிட்டு அப்புறம் மேற்கொண்டு வேணும்னா ஊற்றிக்கலாம். இவ்வளோ தண்ணியும் ஊற்றி நம்ம வேக வைக்கும்போது, குக்கர் மூடி வேக வைக்கும்போது தண்ணி ஃபுல்லாக வெளியில் வந்துடும். அதனால் ஒரு 2 டம்ளர் ஊற்றி வேக வச்சோம். இப்போ மறுபடியும் ஸ்டவ்வை பொருத்தி விட்டு நல்லா ஒரு கொதி கொதிக்க விட்டுருவோம். உப்பு கொஞ்சம் பத்தலை, அதில் போட்டிருக்கேன். புளிப்பும் இருக்குது, அதனால் இந்த ஒரு டம்ளர், முதல்ல 2 டம்ளர் ஊற்றினேன், இப்போ 4 டம்ளர் ஊற்றிருக்கேன். இது நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் மிளகு பொடி போட்டுக்கலாம். நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம ஏற்கனவே குக்கர் மூடி வச்சு வேக வச்சுருக்கோம். இப்போ அந்த காலத்துலலாம் இது எப்படி பண்ணுவாங்கன்னா, முதல் நாள் நைட்டு சமையலை முடித்து சாப்பிட்டு முடிச்சுட்டு பால் காய்ச்சுவாங்க. கடைசியாக பால் காய்ச்சுவாங்க. அந்த பால் காய்ச்சினதுக்கப்புறம் அடுப்பில் இருக்க நெருப்பில் சட்டியில் வேக போட்டுருவாங்க. தூதுவளை சூப்பு, தக்காளி சூப்பு இதெல்லாம் போட்டு சட்டியில் வேக வச்சு வெந்ததுக்கப்புறம் அப்படியே மூடி வச்சுருவாங்க. பொங்கி வழியாது, வெறும் நெருப்பு மட்டும் இருக்கும். அதில் வேக வச்சுட்டு காலையில் சூடு பண்ணி மற்ற பொருள்லாம் போட்டு வடிகட்டி குடிப்பாங்க. இப்போ அந்தளவுக்கு நமக்கு நெருப்பு இல்லை, கேஸில் தான் செய்கிறோம். இதுவே கூட நீங்கள் குக்கரில் வைக்காமல் ஒரு பாத்திரத்தில் வச்சு, வடை சட்டியில் வச்சு மூடி வச்சு நீங்கள் அப்படி செய்கிறதுனாலும் செய்யலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நான் ஃபில்ட்ரு பண்ணுறேன். அப்புறம் நல்லா ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு கரண்டியில் நல்லா அழுத்தி எடுத்துருங்க. இது பாருங்கள், நிறைய வருது பாருங்கள் கரண்டியில். அதுக்கப்புறம் ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் கையில் கூட புழிஞ்சு விட்டுக்கலாம். இதை வேஸ்ட் பண்ணாமல். இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவிக்கலாம். மிளகு பொடியும் நீங்கள் கொத்தமல்லி தழை தூவிட்டேன். மிளகு பொடி நமக்கு தேவையான அளவுக்கு தூவிக்கலாம். ஒவ்வொருத்தரும் குடிக்கும்போது அவங்க கப்பில் கூட தூவி விட்டுக்கலாம். உப்பு சரியாக இருக்கும், தேவைப்பட்டால் உப்பு போட்டுக்கலாம். தக்காளி சூப் இந்த மழைக்காலத்துக்கு இதே மாதிரி நீங்கள் செஞ்சு குடித்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
உங்கள்கிட்ட ப்ரெட்டு இருந்துச்சுன்னா ப்ரெட்டை வந்து நெய்யில் டோஸ்ட் பண்ணி சின்ன சின்ன பீஸாக போட்டு நீங்கள் சூப் மேலே போட்டுக்கலாம். என்கிட்ட ப்ரெட்டு இல்லை, அதனால் போடல. நீங்கள் இருந்துச்சுன்னா போட்டுக்கோங்க. நன்றி. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.